இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு ஒருவரே மெய்யான தேவன், அவரே இரட்சகர். வேதம் சொல்லுகிறது ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே அவர் நம்முடைய பாடுகளுக்காக நொறுக்கப்பட்டார் என்று வேதத்திலே இருக்கிறது. நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, நாம் பாவியா வாழ்ந்த பொழுது நம்மளை மீட்டெடுக்க ஒரு மனுஷனும் வர முடியாது. நம்முடைய பாவத்தை ஒரு மனுஷன் கழுவ முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷனாக இந்த பூமியிலே பிறந்து அவர் பரிசுத்தராய் இருந்தும் அவர் உன்னதமானவர், அவர் உயர்ந்தவர், பிதாவுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து நமக்காக பூமிக்கு பிறந்து இந்த மாதத்திலே கிறிஸ்துமஸ் என்று சொல்கிறோமே, இயேசு கிறிஸ்து எங்களுக்காக மட்டும் பிறக்கவில்லை, உங்களுக்காகவும் பிறந்திருக்கிறார். உங்கள் பாவங்களை கழுவ. என் மகனே மகளே, நீ பாவத்தோட கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? அதிலிருந்து மீள வேண்டும் என்று நினைக்கிறாயா? நீ இயேசு கிறிஸ்துவை வசி விசுவாசித்தால் அப்பொழுது உன் பாவங்கள் உன்னை விட்டு மீளப்படும். இயேசு சொல்லுகிறார், அவருடைய தழும்புகளாலே நாம் சுகமாகிறோம் என்று வசனம் இருக்கிறது. உன்னிடத்திலே உள்ள நோய் நொடிகளை எல்லாம் நீ இயேசுவிடத்தில் அறிக்கை செய்தால் அவர் தம்முடைய தழும்புகளாலே உன்னை குணமாக்குவார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்று அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, மரியாள் என்கிற மகளிடம் இயேசு கிறிஸ்து தேவ தூதர்களை அனுப்பினார். அந்த இரண்டு தேவ தூதர்கள் மரியாளிடம் போய், மரியாளே பயப்படாதே, இன்று நீ நீ தேவனிடத்திலே கிருபை பெற்றாய் என்று தேவன் தேவ தூதர்கள் மரியாளிடம் சொல்லுகிறார்கள். அப்பொழுது மரியாள் மரியாள் பயந்து போய், இது என்னவா இந்த வாழ்த்துதல் இருக்குமோ என்று பயந்து போயிருக்கும் பொழுது, மரியாளே பயப்படாதே, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இமானுவேல் அதாவது இயேசு என்று பெயரிடுவாய். இமானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இமானுவேல் என்றால் அவர் ஒரு இரட்சகர், அவர்தான் இயேசு கிறிஸ்து, அவர் நம்ம பாவங்களை போக்கக்கூடிய தெய்வம். அப்பொழுது மரியாள் அப்படியா இருந்தாலும், அது எப்படிப்பட்ட பாடுகளா இருந்தாலும், ஒரு பெண் கர்ப்பவதி ஆவது திருமண திருமணத்துக்கு முன்பாகவே கர்ப்பவதி ஆகுவது எவ்வளவு பெரிய காரியம். இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? மரியாள் அதையெல்லாம் நினைக்கவில்லை. நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி அதை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது நல்லபடியாக இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தார். இரட்சகர் இந்த பூமியிலே பிறந்தார். கன்னியின் மரியிலே வயிற்றிலே பிறந்தார் இயேசு கிறிஸ்து. இந்த பூமியிலே மரியாளை தேர்ந்தெடுத்தது தேவன்தான். மரியாளை தேர்ந்தெடுத்தது இயேசுதான். மரியாளை தேர்ந்தெடுத்தது மரியாளுடைய வயிற்றிலே நான் பிறப்பேன் என்று அவர் தேர்ந்து கொண்ட பெண் தான். இயேசு கிறிஸ்து தேர்ந்ததுனாலதான் மரியாளுடைய வயிற்றிலே இயேசு கிறிஸ்து பிறந்தார். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, மரியாள் தெய்வம் கிடையாது, இயேசு கிறிஸ்துவே தெய்வம். தேவன் ஒருவர் தான், அவர் இயேசு கிறிஸ்து தான். மரியாள் மரியாளை ஒரு கருவியாக தேவன் பயன்படுத்தி பெண்களுக்குள்ளாக அவள் பட்டவளாய் மாறினாள். அவள் ஒரு நல்ல நீதிமானாய் வாழ்ந்ததினால் இயேசு கிறிஸ்து அந்த மரியாளை தேர்ந்தெடுத்தார். நல்லா கேளுங்கள் தேவஜனமே, உங்களுடைய பாவங்களிலிருந்து நீங்கள் மீள வேண்டுமா? நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமா? இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் பாவத்தை விட்டு விலக்க இயேசு கிறிஸ்துவால மாத்திரமே முடியும். அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் நம்மளுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். உன் துக்கத்தை சுமக்கக்கூடிய தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. உன் துக்கத்தை எல்லாம் நீ இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொன்னால் உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்கத்தை எல்லாம் நீ இயேசுவிடத்திலே சொல்லிப்பார். அப்பொழுது நீ எந்த மனுஷனிடத்திலே போய் சொன்னினாலும் உன் துக்கம் மாறாது, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறாது. ஆனால் நீ இயேசுவிடத்திலே தேடினால், இயேசுவை தேடி நீ சபைக்கு வந்தால், இயேசுவை தேடி ஆண்டவராக இயேசுவே என் மெய்யான தேவன் என்று நீ விசுவாசித்தால் அப்பொழுது உன் துக்கங்களை எல்லாம் அவர் சந்தோஷமாக மார்க்கிறார், மாற்றுவார். இங்க நிக்கிறோமே, இங்க அனைவரும் ஒரு சாட்சி. ஒருவருக்கும் தேவன் நன்மை செய்திருக்கிறார். எங்கள் ஒவ்வொருவருக்கும் என் தேவன் நன்மை செய்திருக்கிறார். நல்லா கேளுங்க தேவஜனமே, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்பாக என்னால சில நேரங்கள்ல என்னுடைய வயிற்று பகுதியானது என் வயிறு அப்படியே மேலே ஏறிக்கிறோம். என்னால சாப்பிட்டா சரியா ஜெரிக்காது. அப்படியே அந்த வயிறு மேலே ஏறும் பொழுது அந்த நேரத்துல என்னால ஒன்றுமே செய்ய முடியாது. என்னுடைய கையெல்லாம் ஈரமாயிடும், என்னுடைய உடம்பெல்லாம் ஸ்வெட்டிங் ஆயிடும், என் கண்ணு ரெட் ஆயிடும். அப்பொழுது நான் எதையுமே செய்ய மாட்டேன். என் கணவருக்கு தெரியும், என் பிள்ளைக்கு தெரியும். எனக்கு ஜெபம் பண்ணுங்க என்று மாத்திரம் தான் நான் சொல்லுவேன். நல்லா கேளுங்கள் தேவ ஜனமே, என்னுடைய வயிறு மேலே எழும் பொழுது ரொம்ப பாட கஷ்டமா இருக்கும். என்னால ஒன்றுமே செய்ய முடியாது, அசைய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இரண்டு நாளைக்கு முன்பாக, அதாவது வெள்ளிக்கிழமை, நான் சர்ச்சில் தான் உட்கார்ந்திருந்தேன். அந்த நேரத்துல என்னுடைய வயிற்று பகுதி மேலே ஏறிடுச்சு. அந்த நேரத்துல என்னால என்ன செய்ய முடியும்? நான் இப்ப பைபிள் வாசிக்கிட்டு இருக்கேன். ஆலயத்துக்குள்ளாக உட்கார்ந்து சத்தமா பைபிள் வாசிட்டு இருக்கேன். என்னுடைய உயிர் இந்த ஆலயத்திலே போனாலும் சரி என்று சொல்லி நான் அப்ப கூட சத்தமா அந்த பைபிளை வாசி கொண்டுதான் இருந்தேன். அப்போ நான் வாசிக்க வாசிக்க அந்த சக்தி வாய்ந்த வசனத்தை, அந்த வேத வசனத்தை, என் தேவனுடைய வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக அமுங்குச்சு. அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. என் வயிற்று பகுதி திருப்பி கீழே இறங்குச்சு. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஹாஸ்பிட்டலுக்கு போகாமலே சுகத்தை கொடுக்கிற தேவன். நல்லா கேளுங்கள் தேவஜனமே, நீ எத்தனை வியாதிக்காய் ஹாஸ்பிட்டல்ல போற, நீ எவ்வளவு செலவு பண்ற, அது தெய்வீக சுகத்தை கொடுக்காது. கொஞ்ச நாளைக்கு மாத்திரம்தான் உனக்கு அது சுகத்தை கொடுக்கும். நான் உனக்கு சாட்சியா நிக்கிறேன். இதோ வெள்ளிக்கிழமை நடந்தது. அடுத்த பிற்பாக என் வீட்டுக்கு போய் என் கணவரிடம் சொன்னேன், இந்த பகுதியில வைத்து எனக்கு ஜெபிங்க. ஏன்னா ஜெபந்தான் எனக்கு மருந்து, ஜெபந்தான் எனக்கு மாத்திரை, ஜெபந்தான் எனக்கு டாக்டர். இயேசு கிறிஸ்து தான் டாக்டர், அவர்தான் மருத்துவர். அவர் ஒருவரே மெய்யான தேவன். வயிற்று பகுதி மேலே ஏறினா என்ன செய்ய முடியும் நினைத்து பாருங்கள். என்ன ஆனாலும் சரி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் போக மாட்டேன் என்று சொல்லி நான் வைராக்கியமாய் இருந்தேன். என் தேவன் எனக்கு சுகம் கொடுத்தார். என் கணவர் அந்த இடத்துல கை வைத்து ஜெபித்தார். நான் ஒரு சுகத்தை உணர்ந்தேன். அவரும் ஒருவேளை நான் உபவாசம் இருந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். இருபத்தி ஒரு நாட்களாய் நாங்கள் ஜெபத்திலே இருக்கிறோம். எங்கள் சபையிலே உங்களுக்காக, உங்களுடைய பாடுகளுக்காக, உங்களுடைய வேதனைகளுக்காக, ஜனமே உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுவை தேடி சபைக்கு வா, இயேசுவை தேடி ஆலயத்துக்கு வா. சினிமா தேட்டருக்கு போகிற கால்கள் ஆலயத்துக்கு வரட்டும். எங்கேயோ பாவத்துக்கு போற கால்கள் ஆலயத்துக்கு வரட்டும். நாங்கள் எம்ஜிஆர் நகர் நாலாவது தெரு சைக்கிள் ஸ்டாப் இயேசு நம்மோட சபையிலிருந்து வருகிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். பல சாட்சிகளை எங்கள் அந்த சபையில எழுப்பியிருக்கிறார். என் தேவன் எங்களை எழுப்பியிருக்கிறார். உங்களையும் சாட்சியாய் நிறுத்துவார் அம்மா. இயேசுவை தேடுங்கள், அப்பொழுது அவர் உங்களை ரட்சிப்பார். உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை பரிசுத்தப்படுத்துவார். உங்களை கழுவி உங்களை சுத்திகரிப்பார். அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவரை விசுவாசியுங்கள். அவர் ஒருவரே இரட்சகர். அவரை நேசியுங்கள். மனுஷரை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று வேதத்திலே வசனம் இருக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் அற்புதத்தை மெய்யாய் காண்பீர்கள். இயேசு ஒருவரே மெய்யான தேவன். ஆமென்.
ஆமென்.